யுகங்களில் எல்லாமே ஜோதிடவியல் இருந்திருக்கிறது. இப்போ பல்லாயிரம் கோடி ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த கிரகங்களினுடைய தன்மை இப்படி இருக்கிறது என்று எந்த விதமான அறிவியல் வசதியும் இல்லாத காலத்தில் தங்களுடைய முழு ஞானத்தின் மூலமாகவே நம்மளுடைய சித்தர்கள் அறிந்திருக்கிறார்கள். அதை முதல்ல நம்ம உணர்ந்து கொள்ளணும். சனி என்றால் கருப்பாக இருக்கும், சூரியன் சிவப்பாக இருக்கும், சுக்கிரன் சந்திரன் வெள்ளையாக இருக்கும், செவ்வாய் சிகப்பாக இருக்கும், வியாழன் மஞ்சளாக இருக்கும், புதன் பச்சையாக இருக்கும் என்று கண்டறிந்து வைத்திருக்கிறார்கள் தங்களுடைய ஞானத்தின் மூலமாக. அது இன்று நமக்கு அறிவியல் வளர்ச்சி அடைந்த பிறகு, சாதனங்கள்லாம் வந்த பிறகு அது சரியாகத்தான் இருக்கிறது. ஒன்று. சரி, இந்த கிரகங்களுக்கெல்லாம்